அதிமுக போன்ற தவெக, விசிக, தமிழக வாழ்வுரிமை கட்சி, நாம் தமிழர் கட்சியோ பூத் கமிட்டியை வலுவாக வைத்துள்ளதா? திருக்கழுக்குன்றத்தில் அதிமுகவின் 54வது ஆண்டு துவக்க விழா பொதுக்கூட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் முருகுமாறன் பேச்சு. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் அதிமுகவின் 54வது ஆண்டு துவக்க விழா செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ். ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கழக அமைப்பு செயலாளரும் காட்டுமன்னார் கோவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான முருகுமரன், கழக மகளிரணி செயலரும் மதுராந்தகம் எம்எல்ஏவுமான மரகதம் குமரவேல், மாநிலங்களவை உறுப்பினர் முனைவர் எம். தனபால் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் பேசிய கழக அமைப்பு செயலாளர் முருகுமார், அதிமுக போன்று தமிழக வெற்றி கழகமோ, நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியும், தமிழக வாழ்வுரிமை கட்சியோ அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கட்சியிலாவது பூத் கமிட்டி வலிமையாக இருப்பதுண்டா என கேள்வி எழுப்பினார். பூத் கமிட்டி உட்பட அனைத்து நிலையிலும் தேர்தலை எதிர்கொள்ள அதிமுக தயாராக இருப்பதாக கூறியவர், தமிழகத்தில் போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ளதாக பேசினார். குறிப்பாக திமுகவில் முக்கிய பொறுப்பில் உள்ளவர்களே போதைப் பொருட்களை கடத்துகின்றனர். அவர்களை ஆளும் கட்சியினர் கண்டும் காணாமல் விட்டு விடுவதால் தமிழகத்தில் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகமாகிவிட்டது. திமுக என்பது திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல, திருடர்கள் முன்னேற்ற கழகம் என்றார். தொடர்ந்து பேசியவர், அதிமுக ஆட்சியில் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் கொண்டு வரப்பட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை ஆளும் திமுக அரசு செயல்படுத்தவில்லை என குற்றம் சாட்டியதுடன், தமிழக முதல்வராக எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது மருத்துவத்துறையில் சிறந்து விளங்கியதாகவும் 10க்கும் மேற்பட்ட மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தவர் நமது பொதுச் செயலாளர் எடப்பாடியார் என்றும், மீண்டும் அதிமுக 2026இல் மாபெரும் வெற்றியை பெற வேண்டும், அதற்கு கட்சி துவங்கிய இந்த நாளில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் அனைவரும் சபதம் ஏற்போம் என்றார். கூட்டத்தில் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் வேலாயுதம், அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பக்தவச்சலம், மாவட்ட துணைச் செயலாளர் யஸ்வந்த் ராவ், ஒன்றிய செயலாளர்கள் Vijayarangan, rice mill Selvam, Mamallapuram G. Raghavan, Thaiyur S. Kumaravel, Kutti என்கிற நந்தகுமார், மாமல்லபுரம் நகராட்சி தலைவர் வளர்மதி யஷ்வந்த் ராவ், மாவட்ட பொறுப்பாளர்கள் கவிஞர் கலியபெருமாள், ஜி. கே. பாபு, திருக்கழுக்குன்றம் பேரூராட்சி செயலர் தினேஷ்குமார் உட்பட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், மக்கள் பிரதிநிதிகள், மகளிரணி பொறுப்பாளர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தொகுதியில் இங்க இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தால் பூத் கமிட்டி போட முடியுமா? சீமான் நடத்துகிற இயக்கத்தால் 234 தொகுதிகள் பூத் கமிட்டி போட முடியுமா?
அல்லது தமிழகத்தில் இருக்கக்கூடிய வலது கம்யூனிஸ்ட், இடது கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், வாழ்வுரிமை கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, எந்த கட்சியாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நம்முடைய தோழமை கட்சியாக கூட இருக்கட்டும், வாக்குச்சாவடி முகவர்களை நியமனம் செய்ய முடியுமா? அப்படிப்பட்ட அடித்தளமும் கட்டமைப்பும் கொண்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திமுகவை ஒழிக்க வேண்டும், திமுகவை விரட்ட வேண்டும், திமுகவை வேரோடும் வேரோடும் மண்ணோடும் சாய்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்த அசுர பலம், அந்த வீகம் தெரிந்த இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். 77 தொடங்கி இன்றைக்கு 54ஆம் ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? 53 வருஷம் தான் முடிஞ்சிருக்கு. 53 வருடம் முடிந்த கட்சி 31 ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறது என்று சொன்னால் இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க கட்சி உலகத்தில் நீங்கள் எங்கேயாவது பார்க்க முடியுமா? திமுகவை பொறுத்தவரையிலே அண்ணா உருவாக்கிய திமுக வேறு, எம்ஜிஆர் வளர்த்த திமுக வேறு, எம்ஜிஆர் ஆட்சி கட்டிலே அமர்த்த திமுக வேறு, எம்ஜிஆர் திரைப்படங்களிலே பாடிய திமுக வேறு, எம்ஜிஆர் சின்னம் காட்டிய திமுக வேறு. ஆனால் இன்றைக்கு கருணாநிதியுடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கருணாநிதி கிட்ட இருக்க திமுக எப்படிப்பட்ட திமுக? தீய சக்தி என்று அம்மா சொன்னார். தீய சக்தி கருணாநிதி, குட்டி தீய சக்தி ஸ்டாலின், மிக குட்டி தீய சக்தி உதயநிதி ஸ்டாலின். இந்த தீய சக்திகள் அகற்றப்பட வேண்டுமானால், மக்கள் சக்தி மானுடத்தில் நிலைத்திருக்க வேண்டுமானால், நல்ல சக்தி வல்ல சக்தியாக இருக்கின்ற நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் இந்த நாட்டின் முதலமைச்சராக வருதல் வேண்டும். புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தால்தான் இந்த நாடு தலை நிமிரும். நண்பர்களே, 8 கிராமம் கொடுத்தாங்க. 25,000 படிக்காட்டினா படிச்சானா 50,000. ஆடு மாடு கறவை மாடுகள் கொடுத்தாங்க. அம்மா உணவகம், அம்மா மருந்தகம், அம்மா சிமெண்ட், அம்மா குடிநீர் என்று அனைத்து திட்டங்களும் கொடுத்தார்கள். பள்ளி கல்வித்துறையில இன்றைக்கு கொடுத்த திட்டங்கள் அத்தனையும் 16 வகையான திட்டங்கள். பென்சில், பேனா, ரப்பர், உலக வரைபடம், யூனிஃபார்ம், பேக், காலணி, உதவித்தொகை, மிதிவண்டி, லேப்டாப் என்று அத்தனையும் கொடுத்தார்கள் பள்ளி கல்வித்துறையில. உயர்கல்வித்துறையிலே புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் 6 மருத்துவக் கல்லூரிகளை உருவாக்கி தந்தார். புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஒரே ஆண்டில் 11 மருத்துவக் கல்லூரியை உருவாக்கி தந்தார். புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, 21 பலவகை தொழில்நுட்ப கல்லூரி, 7 சட்டக்கல்லூரி, 4 பொறியியல் கல்லூரி, 5 கால்நடை மற்றும் அறிவியல் கல்லூரி, தெற்கு ஆசியாவில மிகப்பெரிய கால்நடை பூங்கா, இவ்வளவு பெரிய திட்டங்களை நம்முடைய புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களும் தந்தார்கள். அது மாத்திரமல்ல, பொங்கல் வந்தது, 2500 ரூபாய் பொங்கல் தொகுப்பு எடப்பாடியார் தந்தார். வெள்ளம் வந்தது, நிவாரணம் தந்தார். விவசாயிகளுடைய கடன்கள் ரத்து செய்யப்பட்டது. துணை அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக் 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான பெட்டாமின் என்கின்ற போதைப் பொருட்களை கடத்துகிறார்கள். இன்றைக்கு கூட செய்தித்தாள்களை நீங்கள் பார்ப்பீர்களானால் 20 கோடி ரூபாய் மதிப்பிலான கஞ்சாவை கடத்தி இலங்கைக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக இன்றைக்கு சென்னைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். பல முறை கடத்தி கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு மாட்டியிருக்கிறார்கள். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய சிறுபான்மை பிரிவுடைய துணை செயலாளர் இப்ராஹிம் திமுகவை சேர்ந்தவர் 200 கோடி ரூபாய் பெட்டமையை இன்றைக்கு கடத்துகிறார். போதைப் பொருட்களின் விநியோகம் தமிழகம் முழுவதும் விநியோகிப்பதை திமுக முதலிடம் வைக்கிறது. 24 மணி நேரமும் மது பாட்டில் வகைகள் தமிழ்நாட்டில் விற்பனை செய்யப்படுகின்றன. அப்படி விற்பனை செய்வதிலே 30,000 கோடி ரூபாய் இன்றைக்கு கருணாநிதி குடும்பத்திற்கு வந்திருப்பதாக நான் சொல்லவில்லை, அன்றைய நிதியமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன் சொன்னார். இதுவரை பழனிவேல் தியாகராஜன் சொன்னது தவறு என்று திமுகவுடைய முதலமைச்சரோ அல்லது நான் சொன்ன செய்தி தவறு என்று பழனிவேல் தியாகராஜனோ இதுவரை சொல்லவில்லை. மாறாக ஒரு பாட்டில் ஒன்றுக்கு 10 ரூபாய். 10 ரூபான்னா உங்களுக்கு யாரும் தெரியுமில்ல? 10 ரூபான்னா யாரு? 10 ரூபான்னா யாரு? பார்த்தீங்களா? 10 ரூபான்னா செந்தில் பாலாஜி என்று நாடே சொல்லுகிறது. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபான்னு சொன்னா ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்குது. 1.5 கோடி பாட்டில் 10 ரூபான்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு ஆச்சு? 15 கோடி ரூபாய் ஆச்சு. ஒரு மாசத்துக்கு எவ்வளவு ஆச்சு? 450 கோடி ரூபாய் ஆச்சு. இப்படி நாட்டை கூறு போட்டு கொள்ளையடிப்பதிலே திமுக முதலிடம். நாட்டை பாதுகாக்க வேண்டுமானால், நாடு நலமாக இருக்க வேண்டுமானால், நாடு வளமாக இருக்க வேண்டுமானால் ஆட்சி புரட்சி தமிழர் எடப்பாடியார் கையிலே செல்ல வேண்டும்.
ஆட்சியாக அமையும் என்பதை நீங்கள் தான் விளக்கி கூறணும். இந்த ஆட்சியில கடமை நம்ம ஆட்சியில தான் இருந்துச்சு. ஆனா கடமையை தவறுனது திராவிட முன்னேற்ற கழகத்துல தாங்க இருக்கு. கண் மேல அதே பேச்சு எப்படி இருக்கும், நம்முடைய இதயத்தை குத்துகிறதாட்டு கூட இருக்கலாங்க. ஆனா நீங்க புரிஞ்சுக்கணும், கண்ணியமான பேச்சு இருக்கிறது என்றால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னணி செந்தில் காமெடி மாதிரியே ஆயிடுச்சு. ஒன்னு இருக்கு, இன்னொன்னு எங்கடா, ஒன்னு இருக்கு, இன்னொன்னு எங்கடா, ரெண்டு பேருக்குள்ளயுமே ஒற்றுமை இல்லாம போயிடுச்சுங்க. ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்.